ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் ஸ்னேகா அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ப்ரெஸ் மீட்டில் த Goat படத்தை பற்றி நம்ம தளபதி பற்றி ஒரு சூப்பரான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, த Goat படம் எப்படி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, Goat படம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. Goat படத்தில் உங்களுடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இன்னும் ஒன் டேஸ் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்குது. ஸோ தளபதி கூட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் படம் முழுக்க தளபதி கூட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லேயே சொல்லியிருப்பாங்க, நான் தளபதிக்கு பார்த்தீங்கன்னா பேரா பண்ணுறேன் அப்படின்னு. அதாவது யங் லுக் தளபதி கிடையாது, ஓல்டு கெட்டப் தளபதிக்கு தான் இவங்க பார்த்தீங்கன்னா பேரா பண்ணுறாங்க. தென் இவங்களோட காம்போவில் வந்து வசீகரா படம் ரொம்பவுமே ஹிட்டு. ஸோ அந்த ஒரு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த Goat படத்தில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் பார்த்தீங்கன்னா சினேகா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாரு. அப்படி கொடுத்துருந்தாருன்னா படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹிட்டாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி யங் லுக் தளபதிக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சௌத்ரி அவர்கள் தான் பேரா பண்ணுறாங்க. ஸோ அதை பற்றி எதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அப்டேட் கூட வரல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த Goat படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் வீக்கில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஷூட்டிங் முடிஞ்ச அப்டேட்டோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒன்று தளபதி கூட இவங்க இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இல்லை மொத்த டீமுமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் இடத்துல ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி தளபதியோட பொலிட்டிக்கல் அப்டேட்டுக்கும் சினிமா அப்டேட்டுக்கும் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம Thalapathy vijay fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தளபதி பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். Thank.